பணி நிறைவு பாராட்டு விழா. பழைய நினைவுகளை திரும்பி பார்க்கும் பொழுது ஏற்படுகிற மகிழ்ச்சியும் சுகமும் நிம்மதியும் புரிந்துணர்வும் அலாதியோ அலாதி. இதோ எம் தந்தையோடு பயணித்த இனிமையான நினைவுகளை திரும்பி பார்க்கிறோம். இனிமை மிகுந்த நினைவுகளை உங்களோடு பகிர தமிழில் சொற்களை தேடுகிறோம். எங்கள் அப்பா மண்ணில் உதித்த உதிரா வெண்மலர், காரிருள் வான்திரையை அலங்கரிக்கும் விண்மீன், எங்களின் நிகழ்காலத்தை ஓவியமாக தீட்டிய கள்ள ஓவியன், வறியவனுக்கு வாரி கொடுக்கும் வாரிய தலைவன், அகந்தை இல்லாத அன்பின் அகத்தியன், எங்கள் குடும்பத்தின்.